அம்மா இங்கே வாவா என வருந்தி வருந்தி அழைத்தேன். அம்மா இங்கே வாவா என வருந்தி வருந்தி அழைத்தேன். அன்பு மிக அம்மா நீ என் அருகில் வர தவித்தேன். அன்பு மிக அம்மா நீ என் அருகில் வர தவித்தேன். அம்மா இங்கே வாவா என வருந்தி வருந்தி அழைத்தேன். உனக்கெனவே காத்திருக்கேன் தெரியவில்லையோ? உனக்கெனவே காத்திருக்கேன் தெரியவில்லையோ? இல்லை தெரிந்திருந்தும் இறங்கி வர நேரமில்லையோ? உனக்கெனவே காத்திருக்கேன் தெரியவில்லையோ? இல்லை தெரிந்திருந்தும் இறங்கி வர நேரமில்லையோ? தேவர்களை காக்க வேறு யாரும் இல்லையோ? தேவர்களை காக்க வேறு யாரும் இல்லையோ? அந்த இந்திரனின் தொந்தரவு குறையவில்லையோ? அம்மா இங்கே வாவா என வருந்தி வருந்தி அழைத்தேன். அம்மா எங்கே வாவா என வருந்தி வருந்தி அழைத்தேன். பரமசிவன் பார்வையிலே உனை மறந்தையோ? பரமசிவன் பார்வையிலே உனை மறந்தையோ? இல்லை பள்ளி கொண்டான் மாயத்திலே உலகை மறந்தையோ? பள்ளி கொண்டான் மாயத்திலே உலகை மறந்தையோ? பகத்திக்கன வந்த சண்டை இன்னும் தொடகுதோ? பகத்திக்கன வந்த சண்டை இன்னும் தொடகுதோ? அந்த கலவரத்தை தீர்ப்பதிலே என்னை மறந்தையோ? அந்த கலவரத்தை தீர்ப்பதிலே என்னை மறந்தையோ? அம்மா இங்கே வாவா என வருந்தி வருந்தி அழைத்தேன். அன்பு மிக அம்மா, அன்பு மிக அம்மா, நீ என் அருகில் வர தவித்தே, அருகில் வர தவித்தே. அம்மா இங்கே வாவா, அம்மா இங்கே வாவா என வருந்தி வருந்தி அழைத்தேன், வருந்தி வருந்தி அழைத்தேன், தேன் வருந்தி வருந்தி அழைத்தேன்.